அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சாக்லேட்டி ஃபஜ்ஜி பிரௌனி தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நான் பிரௌனி செய்கிறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். பட்டரையும் சாக்லேட்டையும் டபுள் பாயிலிங் மெத்தடில் மெல்ட் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் மாவு இன்க்ரீடியண்ட்டை நம்ம வந்து தனியாக சலிச்சு வச்சுக்க போகிறோம். எல்லாத்தையுமே நான் ரெடி பண்ணி வச்சுடுவேன் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் இதே மாதிரி பேக்கிங் நம்ம எதில் பேக் பண்ண போகிறோமோ அதில் வந்து பட்டர் ஷீட் போட்டு அதில் வெண்ணெய் தடவி நம்ம வச்சுக்க போகிறோம். நான் ப்ரௌனிக்கு யூஸ் பண்ணுறது வந்து ப்ரௌன் சுகர் தான் யூஸ் பண்ணுறேன். நாட்டு சக்கரை கிடையாது, ப்ரௌன் சுகரு. அதே மாதிரி வெள்ளை சீனியும் நான் யூஸ் பண்ணுறது இல்லை. எல்லா பொருளுமே நம்ம வந்து குவாலிட்டியாக தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு முட்டையை பீட் பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம பொடிச்சு வச்சுருக்க ப்ரௌன் சுகரை சேர்க்க போகிறோம். ப்ரௌனியை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு மெஷர்மெண்ட்டில் செய்வாங்க. உங்களுக்கு எது செட் ஆகுதோ நீங்கள் வந்து செஞ்சுக்கோங்க. நான் வந்து பிஸ்னஸ்க்கு முழுக்க முழுக்க செய்கிறதுனால இதில் அளவுகள் வந்து என்னால் சொல்ல முடியாது. அடுத்ததாக மெல்ட் பண்ண சாக்லேட்டையும் பட்டரையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மாவு இன்க்ரீடியண்ட்டை சேர்க்க போகிறோம். நான் வந்து ஃபஸ்ட்டு பிரௌனி செய்யும்போது குக்கரில் தான் ட்ரை பண்ணேன். ரொம்ப சூப்பராக வந்துச்சு. இப்போவும் நான் குக்கரில் தான் செஞ்சிட்ருக்கேன். நம்மக்கிட்ட வாங்கினவங்க எல்லாருமே நல்ல ரிவ்யூ தான் கொடுத்துருக்காங்க. நான் அந்த ரிவ்யூஸ் எல்லாம் லாஸ்ட்டில் போடுறேன், பாருங்கள். உங்களுக்கும் பிரௌனி வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லைனா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். தமிழ்நாடு முழுக்க நம்ம வந்து டெலிவரி பண்ணுறோம். உங்களுக்கு எந்த மாதிரி பிரௌனி வேணும்னாலும் நம்ம வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம். பர்த்டேக்கு வேணும்னாலும் சரி, இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது ஸ்பெஷல் டேக்கு உங்களுக்கு பிரௌனி வேணும்னாலும் சரி, இல்லை என்ன மாதிரி வேணும்னாலும் நம்ம வந்து அதை வந்து கரெக்டாக கஸ்டமைஸ் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். இப்போ நான் மாவு பேட்டர் எல்லாம் ரெடி பண்ணி பேக் பண்ண போகிறேன். இப்போ பாருங்கள், நார்மல் கிளாசிக் ஃபஜ்ஜி ப்ரௌனிக்கே நான் வந்து நிறைய சாக்லேட்லாம் போட்டு தான் நான் செஞ்சு கொடுத்துட்ருக்கேன். ரேட்டும் வந்து ரொம்ப ரீசனபிளாக தான் நான் கொடுத்துட்ருக்கேன். நம்ம ப்ரௌனியை நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் அவ்வளோ டேஸ்ட்டு. ஏன்னா நம்ம சேர்க்குற பொருள் எல்லாமே அவ்வளோ குவாலிட்டியாக தான் நம்ம பார்த்து பார்த்து சேர்க்குறோம் ஒவ்வொரு பொருளும். இப்போ பிரௌனி பேக் ஆகிடுச்சு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. அந்த க்ரிங்கிள் டாப்போட எல்லா ப்ரௌனிலையும் இந்த க்ரிங்கிள் டாப் வராது. இதுக்கு ஒரு சீக்ரெட் இருக்குது, அது பண்ணால் மட்டும்தான் வரும். பாருங்கள் எவ்வளோ ஃபஜ்ஜியாக எவ்வளோ சாக்லேட்டியாக இருக்குது பாருங்கள்.
உங்களுக்கும் இந்த பிரௌனி வேணும் சாப்பிட்ணுன்னு இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக ஆர்டர் கொடுங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நாங்கள் வந்து கரெக்டாக அனுப்பி வச்சுடுவோம். நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் போட்டுட்டு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ப்ரௌனியை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஃபஜ்ஜியாக வந்திருக்குன்னு. ரொம்ப சாஃப்டாக ரொம்ப சூப்பராக இருக்கும். இது சாப்பிட்டு அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப நேரம் நமக்கு நாக்கிலே நிற்கும். பிள்ளைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி எல்லாருக்குமே இந்த பிரௌனி ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.